அந்த காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் திண்டிவனத்திலிருந்து பேருந்தில் கிளம்பி, அப்பொழுது பிரிக்கப்படாத மாவட்டம் இது, தருமபுரி கிருஷ்ணகிரி இணைந்த மாவட்டம், காவேரிப்பட்டணம் போச்சம்பள்ளி பகுதியில் தான் இறங்குவார். அங்கே இவர்களெல்லாம் ஐயாவை அங்கே சென்று சந்தித்து பிறகு ஒவ்வொரு கிராமமாக சென்று, அந்த காலத்தில் ராந்தல் விளக்கிலே ஐயா அவர்கள் வரப்பிலே நடந்து ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று, எல்லாம் என் பின்னால் வாருங்கள், உங்களுக்கு நான் படிப்பும் வேலையும் வாங்கி தருகின்றேன், இடஒதுக்கீடு பெற்று தருகின்றேன், உங்களுக்கு விடுதலை பெற்று தருகின்றேன் என்று ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தை கேட்டுதான் மேடையில் உள்ள அத்தனை பேரும் ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, என் பின்னால் வாங்க, சமுதாயத்திற்கு நான் விடுதலை பெற்று தருகின்றேன் என்று. யாரும் இங்கே மேடையில் இருக்கிறவங்க யாரும் நான் எம்எல்ஏ ஆவேன், எம்பி ஆவேன், அமைச்சர் ஆவேன்னு யாரும் எதிர் எதிர்பார்க்கல. ஐயா கூப்பிட்டாரு, எல்லாம் போனோம். நோக்கம் என்ன? இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் நோக்கம், ஒரே நோக்கம். எண்பதிலே வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் ஐயா அவர்கள். அதுக்கு முன்பு வன்னியர் சங்கத்தை எத்தனையோ பேர் நடத்தினார்கள். வன்னியர் மகா சங்கம் காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலே தொடங்குவதற்கு முன்பாக வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல. காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு தான் தொடங்கினாங்க. ஆனால் அதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் நம் முன்னோடிகள். இந்த மாநாட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிகப்பெரிய ஒரு மாநாடு, உலகம் போற்றுகின்ற ஒரு மாநாட்டை நாம் நடத்தினோம். உலகம் போற்றுகின்ற மாநாடு என்றால் உலகத்தில் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து இன்றைய வரை அலைபேசி தொலைபேசி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று. இவ்வளோ பெரிய மாநாடு, அந்த மாநாட்டிலே உங்களுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கனல் ராமலிங்கம் அவர்களை போன்றவர்கள் எந்த அளவுக்கு அந்த காலத்திலே உழைத்தார்கள் என்று, அவர்களுக்கு முன்னோடிகள் எந்த காலத்தில் எப்படி உழைத்தார்கள் என்று. எனக்கு அது வருத்தம் இருக்கிறது. ஐயா கனல் ராமலிங்கம் அவர்கள் மொரப்பூர் தொகுதியிலே தொண்ணூத்தி ஆறிலே போட்டியிட்டார். மிகப்பெரிய அளவிலே வாக்குகள் பெற்றார். அதில் வெற்றி பெற முடியவில்லை. அவரும் ஒரு எம்எல்ஏ இல்லை எம்பியா இருந்தால் எனக்கு ஒரு ஒரு சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஆனால் அந்த காலத்தில் யார் யார் உழைத்தார்களோ அவர்கள் இன்று பதவியில் இருக்க வேண்டும். அதுதான் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். அதுதான் அதுதான் தொடர்ந்து ஐயாவுடன் இணைந்து இவ்வளவு காலமாக எத்தனை பேர் யார் யார் அந்த காலத்தில் உழைத்தார்களோ அவர்களுக்கு நான் பார்த்து பார்த்து ஒரு சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அல்லது ஏதாவது ஒரு வணிகமோ கேஸோ ஏதோ ஒன்று பண்ணணும் நோக்கத்தில் இல்லை, அங்கே பிள்ளைங்களுக்கு ஏதாவது எம்பிபிஎஸ் ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணணும்னு அப்போதுலேருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நான் பண்ணதெல்லாம் வெளியில ஒரு செய்தி கூட நான் வெளியில சொல்ல மாட்டேன்.
நான் அப்படிப்பட்டவன் தான். நான் உங்களை எது செஞ்சு அது செஞ்சு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஆனா என்னுடைய கடமை அது. உழைத்தவர்கள் நிச்சயமாக அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும், அவர்கள் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அதான் நோக்கம்.